அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம இப்போ பார்ப்பது மூன்று வகையான முஸ்லிம். இந்த மூன்று நபரும் அல்லாஹுவை முழுமையாக நம்பக்கூடியவர்கள். குர்ஆன்ல முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் கூறுகின்றான், வாரிசு இரண்டு வகைப்படும். பிறக்கும் பொழுதே முஸ்லிமாக பிறந்து ஈமானுடன் வாழ்வது ஒரு வகை. இறை நம்பிக்கை இல்லாதவராக பிறந்து பின்பு இறை நம்பிக்கை கொண்டு ஈமானுடன் வாழ்பவரும் அல்லாஹ்வின் வாரிசாவார். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றோம். அப்போ வந்து ஒருவர் வழிகாட்டுறாரு. அந்த இடத்துக்கு நம்ம சரியான முறையில் போவதும் போகாமல் இருப்பதும் நம் கையில் தான் இருக்கிறது. ஆனால் வழிகாட்டியை குறை சொல்வதில் எந்த பயனும் இல்லை. அதே போலேதான் அல்லாஹு நமக்கு குர்ஆனை வழிகாட்டியாக தந்துள்ளான். அதை சரியான முறையில் பயன்படுத்தி சிறந்த அந்தஸ்தை பெறுவது நம் கையில் தான் உள்ளது. அப்படிப்பட்ட வரிசையில் ஈமான் கொண்டவர்களை மூன்று விதமாக பிரிக்கலாம். அதில் நாம் எந்த வரிசையில் இருக்கின்றோம் என்பதை பார்க்கலாம். இஸ்லாம்னா முஸ்லிம், ஈமான்னா முஃமின், இஹ்சான்னா முஹ்சின். முஸ்லிம், முஃமின், முஹ்சின் இவர்களின் பண்புகளை பார்க்கலாம். முஸ்லிம்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், முஸ்லிம்னு பேர் பெற்றவர்கள், அல்லாஹுவை ஒரே கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக நம்பியவர்கள். இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளையும் பின்பற்றக்கூடிய நபர்தான் முஸ்லிம். முஃமின், முஃமின்னா ஈமான் கொண்டவர்களே. வேதங்களையும் மலக்குமார்களையும் மறுமை நாளையும் முழுமையாக நம்பிக்கையுடன் நம்பி அந்த நம்பிக்கையை வாழ்வில் செயல்படுத்தும் உண்மையான முஸ்லிம். முஸ்லிம் மற்றும் முஃமின் என்ற சொற்கள் ஒரே மாதிரியாக தோன்றினாலும் முஃமின் என்பது முஸ்லிமை விட உயர்ந்த நிலை. இஹ்சான் ஈமான்ல உறுதியாக இருப்பாங்க, அர்த்தமுள்ள நேரத்தை கையாளுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க, தன்னை மட்டும் அல்லாமல் மற்றவர்களையும் இஸ்லாத்திற்கு அழைப்பவர்கள், தாவா பணியில் ஈடுபடக்கூடியவர்கள், தன்னுடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஒளி வீசும் ஒரு உயர்ந்த முஸ்லிம் தான் இஹ்சான். இவர்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை. முஸ்லிம் காலை பொழுது ஃபஜ்ரு பாங்கு சத்தம் கேட்டும் எந்திரிக்காமலேயே தூங்குவாங்க. பள்ளிவாசலுக்கு போய் தொழுக மாட்டாங்க. ஃபஜ்ரு தொழுகையை வீட்டிலேயே தாமதமாக தொழுது கொள்வாங்க. இவர்களுடைய பகல் பொழுது துன்யாவின் வேலைக்காக காரணத்தை காட்டி கடமையான தொழுகையை நிறைவேற்றாமலே இருப்பாங்க. பிறர் பார்ப்பாங்களே என்பதற்காகவே தொழுகுவாங்க. இரவு பொழுதுல அல்லாஹுக்கு நேரத்தை செலவிடாமல் தன் சந்தோஷத்திற்காக பார்ட்டிக்கு போவாங்க, சினிமா பார்ப்பாங்க. இப்படி நேரத்தை வீணாக செலவிடுவாங்க. நோன்பு நோக்க மாட்டாங்க, ஹலால் ஹராம் பார்க்க மாட்டாங்க. இவங்களுடைய மரணம் முள் நிறைந்த கிளையில ஈரமான ஆடையை இழுப்பது போல வலி இருக்கும். ஆன்மா மதிப்புடன் இருக்கும். வலி உண்டு, ஆனால் துன்பம் இல்லை. முஃமின் இவர்களுடைய காலை பொழுது ஃபஜர் பாங்கு சத்தம் கேட்டவுடன் பாங்குக்கு பதில் தந்துவிட்டு பள்ளிக்கு சென்று ஃபஜருடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள். பகல் பொழுது துன்யாவில் எவ்வளவு வேலையில் இருந்தாலும் கடமையான தொழுகையை உரிய நேரத்திற்கு தொழுகுவார்கள். இவர்களுடைய இரவு பொழுது கடமையான எல்லா தொழுகையும் தொழுதுவிட்டு சீக்கிரம் உறங்கக்கூடியவர்கள். பரலான நோன்பை நோற்கக்கூடியவர்கள். சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்லாஹ்வை கட்டுப்பட்டு கண்ணியத்தோடு நடப்பவர்கள். இவர்களுடைய மரணம் ஒரு குவளையிலிருந்து தண்ணீர் ஊற்றுவது போல இருக்கும். வலி இருக்காது, நிம்மதியும் அல்லாஹ்வின் வரவேற்பும் இருக்கும். ஆன்மா அமைதியாகவும் கௌரவத்துடனும் இருக்கும். முஹ்சின் இவர்களுடைய காலை பொழுது முக்மின் மாதிரியே தான் இவங்களுக்கும். காலையிலே எந்திரிச்சு பாங்குக்கு பதில் தந்துவிட்டு பள்ளிவாசலுக்கு சென்று ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள், திக்ரு செய்யக்கூடியவர்கள், அதிக அதிக அமல்கள் செய்யக்கூடியவர்கள். பகல் பொழுதுல ஒவ்வொரு வக்கத்தும் பள்ளிக்கு சென்று சுன்னத்தான தொழுகையும் ஃபர்லான தொழுகையும் தொழுகக்கூடியவர்கள். மனித நேயத்தோடு மக்களை நேசிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அல்லாவிடத்திலிருந்தே வந்திருக்கு என்று மனம் பொருந்தி கொள்வாங்க. இரவு பொழுதுல மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு குர்ஆனை ஓதுவாங்க, திக்ரு நிறைய செய்வாங்க. இசா தொழுதவுடன் உணவை உண்டு விட்டு சீக்கிரம் உறங்கி சென்றுவார்கள். அதன் பிறகு தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே ஏந்திரிச்சு அல்லாவினுடைய பாவ மன்னிப்பை தேடுவதற்காக தஹஜ்ஜத்து தொழுகையை தொழுது கொள்வாங்க. அல்லாஹ்வின் அன்பை எதிர்பார்த்து நடப்பாங்க. இவர்களுடைய மரணம் எப்படி இருக்கும்னா, காற்று உதட்டில் பட்டுட்டு போனது போல இருக்கும். மரண வலி இருக்காது. அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை அடைவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரவேற்பும் இருக்கும். இந்த வரிசையில் நாம் எப்படி இருக்கோம் என்பதை யோசித்து பார்ப்போம். முஸ்லிமாக இருந்தால் முஃமின் மாதிரியும் முஹ்சின் மாதிரியும் வாழ முயற்சி செய்வோம். முதல்ல நம்ம தீய செயலிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்வோம். நம்ம இந்த உலகத்திற்கு எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலுமே அதில் பாதி மறுமைக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அல்லாஹ் நம்ம உள்ளத்தை விசாலமாக்குவாயாக, மறுமையில் அதற்கேற்ப கூலியை தந்தருள்வாயா. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.